LIFE tamil செய்திகள். சரிகமப நிகழ்ச்சியில், அதாவது சரிகமப நிகழ்ச்சியில் கடந்த வாரம் ரோட் டு ஃபைனல் ரவுண்ட் நடைபெற்றுக் கொண்டிருந்தது. அதில் நடுவராக Jayam ravi அவர்கள் கலந்து கொண்டிருந்தார். அவருக்கு பாடல்கள் என்றால் மிகவும் பிடித்தமான ஓர் விடயம் என்றும் அவர் கூறுகின்றார். நடிப்புத் துறையில் உச்சகட்ட புகழில் இருக்கும் நபர்களில் அவரும் ஒருவர். அவர் இந்த சரிகமப நிகழ்ச்சிக்கு அழைக்கப்பட்டிருப்பது பலராலும் பாராட்டப்படுகின்றது. Saregamapa senior season four நிகழ்ச்சியில் அதிலும் இறுதிச் சுற்றில் Jayam ravi அவர்கள் கலந்து கொண்டிருப்பதால் பலதரப்பட்ட நாடுகளிலும் இருந்து ரசிகர்கள் இந்த நிகழ்ச்சியை ஒவ்வொரு வாரமாக ரசித்துக் கொண்டிருப்பதாகவும் கூறப்படுகின்றது. சரிகமப நிகழ்ச்சியை பொறுத்தவரையில் வருகின்ற ஒவ்வொரு நடுவர்களும் மிகவும் அந்த துறைக்கு பொருத்தமானவர்களாகவே இருந்து வருகின்றார்கள். விசேட நடுவர்களாக இம்முறை கலந்து கொள்ள இருப்பவர்களில் Jayam ravi அவர்கள் மிகவும் பிரசித்தமான ஒருவராக பார்க்கப்படுகின்றார். நடிப்புத் துறையில் தனக்கென்று ஓர் இடத்தை பெற்றிருக்கின்ற அவர் இவ்வாறான நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதில் தான் பெருமிதம் அடைவதாகவும் அவர் கூறுகின்றார். போட்டியாளர்கள் ஒவ்வொருவரும் தங்களுக்கிடையில் இருக்கின்ற போட்டி மனப்பான்மையை நீக்கி அவர்கள் தங்கள் இசைத்துறையில் சாதிக்க வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் அவர்கள் தங்கள் திறமைகளை வளர்த்து கொள்ள வேண்டும் என்றும் அறிவுரை வழங்கியிருக்கின்றார். சரிகமப நிகழ்ச்சி பல திறமைசாலிகளை உருவாக்கியிருப்பதாகவும் இவ்வாறான நிகழ்ச்சியில் தான் ஓர் விசேட நடுவராக கலந்து கொள்வதில் பெருமிதம் அடைவதோடு இந்த நிகழ்ச்சி தொடர்ந்தும் வளர்ச்சி அடைய தான் வாழ்த்துக்களை தெரிவிப்பதாகவும் Jayam ravi அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். ஆகவே சரிகமப நிகழ்ச்சியில் ஒவ்வொரு வாரமும் பல பேர் உள்ளடக்கப்படக்கூடிய விசித்திரமான ஓர் போட்டி நிகழ்ச்சியாக பார்க்கப்படுகின்றது. எதிர்பார்க்கின்ற இந்த வாரம் எந்த சுற்று வழங்கப்பட போகின்றது, யார் அதில் நடுவர்களாக கலந்து கொள்ளப் போகின்றார்கள் என்பது தொடர்பாகவும் ஆராயப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. ஆகவே இது தொடர்பான செய்தியை பெற்றுக்கொள்வதற்கு லைஃப் தமிழ் செய்தியுடன் தொடர்ந்தும் இணைந்திருங்கள்.